Welcome to our YouTube channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா coupon கோட் purchase பண்ணவங்க அந்த ப்ரூஃபெல்லாம் கரெக்டான மெத்தடில் அப்லோட் பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஸோ அப்லோட் பண்ணவங்க அது வந்து அப்ரூவல் ஆகிருக்கா, இல்லை பெண்டிங்கில் இருக்கா, இல்லை ரிஜெக்ட் ஆகிருக்கா அப்படின்றத எப்படி செக் பண்ணி பார்க்குறது நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு லாகின் பண்ண போகிறோம். இதில் coupon கோட் purchase பண்ணவங்க இந்த ஆப்ஷன், செகண்ட் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதில் வந்து இன்ட்ரெஸ்ட் டு பை கூப்பனை கிளிக் பண்ணுறோம். சரிங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம ரிக்வஸ்ட் கொடுக்குறோம் இல்லையா, நம்ம வந்து இன்ட்ரெஸ்டடாக இருக்கோம், நான் பே பண்ண போகிறேன்னு ரிக்வஸ்ட் கொடுத்தது உடனே 1 or 2 ஹவர்ஸில் நம்மளுக்கு அப்ரூவல் ஆகிடும். அதுக்கப்புறம் அமௌண்ட் பே பண்ணுவோம் இல்லையா? பே பண்ணிவிட்டு இந்த இடத்துல தான் நம்ம வந்து அப்லோட் பண்ணுவோம் இல்லையா அந்த ப்ரூஃபை. ஸோ அதேவே இப்போவும் கிளிக் பண்ண போகிறோம். ஸோ அங்கே தான் நம்ம அந்த ஸ்டேட்டஸை பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அப்ரூவல் ஆனால் என்ன கண்டிஷன், அப்ரூவல் ஆகிருக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 7 டேஸில் மெயில் வரும். அது வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களோட அந்த டீட்டெயில் எல்லாமே buymote டுக்கு வந்து நம்மளுக்கு ஃபார்வர்ட் பண்ணிவிடுவாங்க. சரிங்களா? அந்த டீட்டெயில் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ரூவல் ஆகிருக்குன்னா உங்களோட ஸ்டேட்டஸ் வந்து இதுதான் அதுக்கான டீட்டெயில். சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா ரிஜெக்ட் ஆகிருக்கு அப்படின்னா உங்களோட ப்ரூஃப் வந்து ஏதாவது சம்திங் கிளியராக இல்லை, சம்திங் ஏதாவது வேறு ஏதாவது நீங்கள் தெரியாமல் மாற்றி எது அப்லோட் பண்ணியிருக்கீங்க, இல்லை அந்த யூடிஆர் அதெல்லாம் ஏதாவது மிஸ்டேக் இருக்குன்னா ஓரளவுக்கு ஃபைண்ட் அவுட் பண்ணி அதை அப்ரூவல் பண்ண முடியும்னா இப்போதைக்கு பெண்டிங்கில் இருக்கும், செக் பண்ணி பார்த்து அப்ரூவல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் எந்த விதத்துலையுமே உங்களோட ப்ரூஃப் கம்பெனிக்கு கிளியராக இல்லை அப்படின்ற பட்சத்தில் ரிஜெக்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் கரெக்டான ப்ரூஃபை அப்லோட் பண்ணலாம். ஸோ ரிஜெக்ட்டுக்கு என்ன மீனிங், அப்ரூவலுக்கு என்ன மீனிங்ன்றதை கிளியராக கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அப்படியே கீழே வந்தோம் அப்படின்னா ஸோ பாருங்கள், நம்ம வந்து ஆல்ரெடி 27ஆம் தேதியே நம்ம வந்து பே பண்ணிட்டோம். ஸோ அது வந்து நேற்று வந்து அப்ரூவல் ஆகிருக்கு. ஸோ இந்த இடத்துல இந்த ஸ்டேட்டஸ் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ரைட்டுங்களா? ஃபஸ்ட்டு அந்த 9999 ஆஃபர் இருக்கும்போது பே பண்ணது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 12,999 தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும் இல்லையா? ஆல்ரெடி நோட்டீஸ் போர்டு ஃபாலோ பண்ணுற எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த மெத்தடில் தான் நம்ம வந்து அப்ரூவல் ஆச்சா இல்லை என்ன ஸ்டேட்டஸில் இருக்குன்றதை நம்ம பார்க்க முடியும். ஓகேங்களா? Thank you.